இப்போ தமிழர்கள் எல்லார்ட்டையும் சரி, இந்துக்களாக இருந்தாலும் சரி, எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் தமிழர்கள், ஏன் தமிழர்கள் மட்டும் இல்லை, இது இந்தியாவில் இருக்கிற யார்கிட்டையும் கேட்டுனா இயேசுநாதர்னு ஒருத்தர் வாழ்ந்தாரான்னு கேட்டால் வாழ்ந்தாருன்ட்டு உறுதியாக சொல்லுவாங்க. நானும் வாழ்ந்தாருங்கிறது உறுதியாக சொல்வேன். ஆனால் வாழ்ந்தாருங்கிறதுக்கு என்ன ஆதாரம்னு பார்த்தீங்கன்னா, பைபிள்னு ஒரு புத்தகம் இருக்கிறது. அவர் பிறந்த பெத்லகேம் இந்த மலையில் சொற்பொழிவாற்றினார், கல்வாரி மலையில் இப்படி செயல்பட்டார், இங்கே இப்படி செயல்பட்டார், அவர் வாழ்க்கையில் சொன்ன இடங்கள் எல்லாமே இப்பவும் இருக்கின்றன. இடம் இருக்கிறது, நூல் இருக்கிறது. இதை வச்சுட்டு அது வரலாறு ஆயிடுச்சு தான் 2000 வருஷத்துக்கு முன்னாடி. அது இயேசுநாதர் வாழ்க்கைக்கு 500 வருடங்களுக்கு பிறகு இப்போ 1 இல்லை 2 நூல்கள் இருக்கின்றன. டாக்குமெண்டரி எவிடேஷன் பைபிள் மாதிரியே இருக்குதா? அடுத்தது இடங்கள் எல்லாமே இருக்கின்றன. எந்த இடத்துல, எந்த ஊரில், எந்த சிவபெருமானை பார்த்து எந்த திதியில், எந்த மாதத்தில் முத்தி அடைந்தாருங்கிற காலக்கணக்கீடு இருக்கிறது. ஒவ்வொரு நாயன்மாரும் எந்த ஊரில், எந்த திதியில், எந்த மாதத்தில் பிறந்தார்கள்ங்கிறது இருக்குது. எப்போ பிறந்தாங்க, எப்போ இறந்தாங்கங்கிறது முறைக்கும் இருக்குது. இயேசுநாதர் வரலாற்றை எடுத்தோம்னா டிசம்பர் 25 இப்போ கிறிஸ்துமஸ் பிறந்த நாள் விழாவை கொண்டாடிக்கிறோம். ஆனால் உலகளாவிய அளவில் அது பிறந்த நாள் இல்லை, வேறு ஜனவரி 1 தான் பிறந்த நாள்னு சொல்லிக்கொண்டவர்கள் இருக்கிறார்கள். அப்போ அங்கே தேதியில் குழப்பம் இருக்குது, இங்கே அதில் கூட குழப்பம் இல்லை. இவ்வளவு இருந்தும் 2000 வருடங்களுக்கு முன்னாடி இருக்கிறத தமிழனே ஒத்துக்கிட்டான் வரலாறுன்ட்டு. ஆனால் தன்னுடைய நாட்டில் நடந்த வரலாறுல அவன் மட்டும் 1500 வருடங்கள்லேயே இதை கதைன்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டான்.